பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஒன்றாம் நாள் பதினெட்டு பத்து ஆங்கிலத்திற்கு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையும் துவாதசி திதியும் பூர நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் நம்மையெல்லாம் கட்டி காக்கின்ற நமக்கு தனத்தையும் கனத்தையும் பணத்தையும் உறவையும் குடும்பத்தையும் தொழிலையும் உற்பத்தியையும் இந்த உலகுக்கு எடுத்துக்காட்டாக நவக்கிரகங்களில் முதலாவதாக இருக்கக்கூடிய, அதாவது சுபக்கிரகங்களில் முதன்மையாக பெற்றது தட்சிணாமூர்த்தி என்ற குரு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வர குரு சாத்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக என்ற அருளாளருடைய திருவடியை வணங்கியும், என்னோடு கலந்துள்ள என் தந்தை ரமண மகர்ஷியினுடைய திருவடியை வணங்கியும், என்னுடன் சரீரத்தில் இருக்கின்ற ராமானுஜருடைய திருப்பாதம் தொட்டும், என குரு குருவா இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரே இடம் திரு அண்ணாமலை. அப்படிப்பட்ட அந்த குரு, குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. குரு சொல்லி கேட்டோம்னா அதுக்கு பலன் அதிகம். தானா செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்குது, தனக்குன்னு ஒரு வேலை இருக்குது. இருந்தாலும் குருவோடு சப்போர்ட்டோட போடணும். சப்போர்ட் இல்லைன்னா வாழ்க்கையில் நம்ம வெற்றியை கொள்வது கொஞ்சம் கடினம். அந்த வகையிலே குரு வந்து நமக்கு இந்த பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு அதிசாரமா பெயர்ச்சி ஆகிறார். எதுல ஆனாங்க எனக்கு என்ன வேணும், என் ராசிக்கு எப்படிங்கய்யா இருக்குது, நீங்க அதைத்தான் கேட்பீங்க இல்லைங்களா? அந்த வகையிலே இந்த ரிஷபத்துக்கு என்னைக்குமே ஒரு தனி செல்வாக்கு உண்டுங்க. அப்ப இதுவரையும் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருந்தது அதிசாரம்? குரு எப்படி இருந்தாரு? உங்க வீட்டுல இருந்தாரு. அப்ப ஸ்தான பலம் பெற்றிருந்தாரு. அப்ப உங்க வீட்டுல ஸ்தான பலம் பெறும்போது அப்ப உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? கொஞ்சம் கம்மியான நேரங்கள் தான். உங்க தசாபுத்தியை பார்த்துக்கிட்டா தான் அது தக்கன நன்மை தீமையை தெரியும். ஆனா ரிஷபத்திலிருந்து இப்ப எங்க போயிட்டாரு? உங்க வீட்டை விட்டுட்டு எங்க போயிட்டாரு? மூணாவது வீடு குருவுக்கு போயிட்டார். அப்ப மூணாவது வீட்டு குருவுல இருந்துட்டு அப்ப உங்களுக்கு இந்த குரு எப்படி உங்க வீட்டுல இருக்கும்போது உங்களுக்கு செய்யல, ஆனா அடுத்த வீட்டுக்கு போகும்போது செய்யறாரு பாத்தீங்களா? அப்படின்னு என்ன அர்த்தம்? அடுத்த பிள்ளையை படிக்க வச்சா தான் பிள்ளை தானா படிக்கும், அடுத்த பிள்ளையை வளர்த்தோம்னா தான் பிள்ளை தானா வளரும், அடுத்த பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்தா தான் தனக்கு தானா சாப்பாடு வரும் அப்படின்னு நம்ம மெய்யன்பர்கள் பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அது எதுக்கு? அந்த தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு. அப்ப ரிஷபராசிக்கு இப்ப எப்படி இருக்குது? ரெண்டுல குரு இருக்காரு. இதுவரையும் உங்களுக்கு ரெண்டுல இருக்கார். பதினெட்டு பத்து வரையும் ரெண்டுல தான் இருக்காரு.
அட வாக்கியத்துல எட்டு பத்துன்னே வைங்களே. அப்படி இருந்தாலும் இப்ப பதினெட்டு பத்துக்கு மேல என்ன பண்றாரு? உங்க ராசிக்கு மூணுக்கு வர்றாரு, கடகத்துக்கு வர்றாரு. அப்ப மூணுங்கிறது வெற்றி, போதுமா? மூணுங்கிறது முயற்சி, மூணுங்கிறது போராட்டத்திலிருந்து விடுபடுவது, விடுதலை, விடுதலைக்குரிய நேரம், விளையாட்டுக்குரிய நேரம், தலகட்டு நேரம், கலகட்டு நேரம், மாலை நேரம், எவ்வளவு இருக்குது பாருங்க மூணாம் பாவத்துக்கு. அப்ப ரிஷபராசிக்கு மூணுக்கு வரும்போது நிச்சயமாக உங்களுடைய முயற்சி எல்லாம் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக அமையும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் இருக்கு பார்த்தீங்களா? உங்களுடைய ராசி ஏழாம் இடம் கரெக்டா இருக்கு பாருங்க. அப்போ உங்க ராசி ஏழாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கறாங்க. அப்ப ஏழுங்கிறது மனைவி, ஏழுங்கிறது நண்பர், ஏழுங்கிறது சுகம், ஏழுங்கிறது கலத்தரம், ஏழுங்கிறது சப்தம், ஏழுங்கிறது மதிப்பு, ஏழுங்கிறது மரியாதை. அந்த இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கும்போது குழந்தை இல்லாதவங்களுக்கு முதல் குழந்தை வெகு சீக்கிரம் ஜனனம், புனரபி ஜனனம், புனரபி மரணம் இல்லையா? அப்ப குழ அஞ்சாம் பார்வை பார்க்கும்போது குழந்தைக்கு அங்கே கருவை ஊட்டப்படுகின்றது. ஒரு ஜெனரேஷன், ஒரு வம்சாவளி உற்பத்தி ஆகின்றது ஏழாம் இடத்து. ஏழாம் இடம் மனைவி இல்லையா? அடுத்தது பாருங்க, ஒன்பதாம் இடம் ஏழாம் பார்வை. ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடங்கிறது ரொம்ப முக்கியம். அப்பாவுக்கு உரியது, தர்மத்துக்கு உரியது, பாக்கியத்துக்கு உரியது, சக்திக்கு உரியது, ஒப்பு உயர்வுக்கு உரியது, மதிப்புக்கு உரியது, மரியாதைக்கு உரியது, பாக்கியத்துக்கு உரியது. யாரு பார்க்குறா? உங்க உங்க இடத்த ரிஷபத்துக்கு ஒன்பதாம் இடத்தை யாரு பார்க்குறா பாருங்க. மகரம், உங்க இடத்துக்கு ஒன்பதாம் இடம் மகரம். அதாவது தர்ம கர்மாதிபதி. இன்னும் சொல்லப்போனா தர்ம கர்மாதிபதி மகரம் சாதாரண இல்லை ரிஷபராசிக்கு. தர்ம மகருக்கு மகரத்துக்கு த ஒன்பதாம் இடம் ஏழாம் இடம் பார்க்கும்போது மனைவி, நீண்ட நாள் சொத்துக்கள் எல்லாமே வந்து சேரும். ஏன்னா ஒன்பதாம் இடங்கிறது தகப்பன் தந்தைக்கு வருது, ஏழாம் பார்வை. அப்ப கண்டிப்பா மனைவி மூலம் வரத்துக்கள், சொத்துக்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய, எதுவரையும் கிடைக்காம இருந்துச்சு. ஏற்கனவே ஏழரை, இதுக்கு வரையும் ஏழரை வரையும் கஷ்டப்பட்டீங்க, இனிமேல் கஷ்டம் இல்லை. இந்த அந்த அதிசாரத்துக்கு வரும்போது உங்களை மறுபடியும் பார்க்குறாரு பார்த்தீங்களா? குரு வந்து மிதுனத்தில் இருக்கும்போது எப்படி பார்த்தாரு? ஒன்பதாம் பார்வையை கும்பத்தை பார்த்தாரு. அப்போ அதிசாரத்துக்கு போது ஒன்று இறங்கிட்டார்ல, ஒரு பாவகத்திலேருந்து இறங்கிட்டார்ல, மிதுனத்திலேருந்து இறங்கிட்டார் கடகத்துக்கு. அப்போ கடகத்துக்கு இறங்கும்போது ஒன்பது ஒன்பது உங்களுக்கு எல்லா வகையிலையும் செல்வத்தை கொடுக்கும். அடுத்து ப அடுத்து பதினோராம் இடம். அடுத்து பாருங்க உங்களுக்கு பதினோராம் இடம். அப்போ ரிஷபத்துக்கு பதினோராம் இடம் ஒன்பதாம் பார்வை பார்த்தீங்களா? பதினொன்றுங்கிறது உங்கள் மீனத்துக்கு. ஏற்கனவே உங்கள் வீட்டில் உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி இருக்கக்கூடிய சனீஸ்வரர் இருக்கார்.
பதினோராம் இடத்துல யார் இருக்கிறார்? சனீஸ்வரர் இருக்கார். சனீஸ்வரர் எப்படி இருக்காரு? ஏழரை சனியில் முதல் சுற்ற ரெண்டாவது சுற்ற வயசை பார்த்துக்குங்க. அப்ப என்ன செய்யணும்? உங்களுக்கு ரிஷபத்துக்குரிய இப்போ உங்களுக்கு எல்லா பார்வைக்கும் வந்துட்டோம். அப்ப என்னென்ன தொழில்? இனிப்பு பண்ணாங்க, இனிப்பு பண்ணது, இனிப்பு சம்பந்தப்பட்டது, பேக்கரி சம்பந்தப்பட்டது, பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும் பெண்கள் ரொம்ப மிக கவனமாக இருக்க வேண்டும். ரிஷபத்துல ராகுவோ கேதுவா இருந்தால் மிக மிக கவனமாக இருத்தல் வேண்டும். அப்ப பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், பேக்கரி சம்பந்தப்பட்ட தொழில், மீடியாக்கள் சம்பந்தப்பட்டது, மீடியாக்கள் எந்த மீடியா இருந்தாலும் சரி, டான்ஸாக இருந்தாலும் சரி, பாட்டு, பரதம், பண்பு, இசை கச்சேரிகள், சிறைத்துறை, சின்னத்துறை, பெரிய துறை, மீடியத்துறை, எல்லா துறையும் உங்களுக்கு, எல்லாமே உங்களுக்கு அழகு சம்பந்தப்பட்டது, அழகு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது. ஒன்று சாதிக்கணும்னு நினைச்சா அது ரிஷபத்துக்கு தான் நம்ம கற்றுக்கணும். ஏன்னா எந்த தொந்தரவுக்கும் போகாது. அதை சாதிச்ச பிறகுதான் அப்படி கண்ணை நிமிர்ந்து பார்க்கும். அப்படிப்பட்ட இடம் ரிஷபராசிக்காரவங்களுக்கு. அப்போ ரிஷபராசிக்காரர் கண்டிப்பாக உங்களுக்கு மூணாவது, உங்கள் ராசிக்கு மூணுக்கு போனாலும் வெற்றிக்குரிய அதிபதியாகத்தான் வர்றார். அவர் உடனே அசுரகுரு, நீங்கள் தேவகுரு, இதுக்கு அந்த கதையே இங்கே வேண்டாம், இந்த கதையெல்லாம் இங்கே வேண்டாம். உங்க ஜாதகத்துல குருவை பார்த்துக்கோங்க, லக்னாதிபதியை பார்த்துக்கோங்க. லக்னாதிபதி யாரை சார் போட்டிருக்காரு? உங்க குரு உச்சமா இருக்காரா, ஆட்சியா இருக்காரா, நீச்சமா இருக்காரா, திக்கு பலமா, சார பலமா, ம் என்ன பார்வை பலமா, என்ன பலத்துல இருக்காரு, இல்ல பரிவர்த்தனையில எப்படி இருக்காரு? நவாம்சத்துல பாருங்க. நவாம்சம் கண்டிப்பா பார்க்கணும். குரு பயிற்சினா நவாம்சம் குழந்தைகளுக்கு கல்யாணத்துக்கு வந்துருச்சுல, அதிசாரத்துல கல்யாணம் ஆகணும்ல. விருச்சகத்துக்கு விருச்சகத்துல அஞ்சாம் பறவை பாக்குறாருல, இந்த நேரத்துல கல்யாணம் ஆகல, அப்புறம் இறைவன்றது நம்ம கொடுக்கணும். விருச்சக ராசிக்காரவங்களுக்கு அனுசம் கேட்டை விசாக நாலாம் பாதம், விசாக நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நிறைய பேர் இருக்காங்க. கும்பத்துக்கும் விசாக அனுசத்துக்கும் விருச்சக ராசிக்கும் கும்ப ராசிக்கும் நிறைய பேர் மேரேஜ் இல்லாமல் இருக்காங்க. இவங்களுக்கு இந்த நேரத்துல நிச்சயமாக நடக்கக்கூடியது நைன்டி ஃபைவ் பர்சன்ட். அப்ப அந்த வகையில ரிஷபராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த நேரத்துல நீங்க இந்த குரு பயிற்சினால பயப்படாதீங்க, மூணு போயிட்டாருன்னு சொல்லி வெற்றிக்கு ஒரு இடத்துக்கு போயிருக்காரு, வித்தைக்கு போற இடத்துக்கு போயிருக்காரு. அதனால நிச்சயமாக தலையாக நிமிர்ந்து நடக்கக்கூடிய நேரம் ரிஷபராசிக்கு. அப்பல என்னென்ன நட்சத்திரம்? கிருத்திகை ஏற்கனவே சொல்லிட்டு முருகப்பெருமான் வழிபாடு கிருத்திகை. அதுக்கடுத்து ரோஹிணி, ரோஹிணி அம்பாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த கிருஷ்ண பரமாத்மா இருக்கக்கூடிய எங்க இந்த இடம் நூத்தி எட்டு வைணவ தலத்துல எந்த தலத்துக்கு போனாலும் முதன்மையாக இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்துல ஒரு விஸ்வரூப தரிசனத்துக்காக போயிருங்க. நீண்ட நாள் திருமணம், நீண்ட நாள் பாக்கியம், புத்திர பாக்கியம், நீண்ட நாள் தொழில் விருத்தி நட்டம், நீண்ட நாள் பகைமை, நீண்ட நாள் சொத்து இழப்பு, நீண்ட நாள் கோர்ட்டு, நீண்ட நாள் வழக்கு, இது எல்லாத்துக்குமே எங்க போகணும்? விஸ்வரூப தரிசனம் கொடுக்கக்கூடியது ஐயன்ட்ட போகணும்.
விஸ்வரூப தரிசனம் கூட ரங்கநாதர் கோயில் நூற்றி எட்டு வைணவத்தில் முதலாக இருக்கக்கூடிய அந்த திருக்கோவில் பாதம் மடிந்து நாலு டு அஞ்சரை அங்கேயும் திருப்பதி மாதிரி சீட்டு இதெல்லாம் வாங்கிக்கிறணும். விஸ்வரூப தரிசனம் பண்ணுங்க, வெற்றியை கொண்டாடுங்க.